அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளையாள். ரைட், ஆஃப்ரஸ் சார். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரியலில் இருக்கிற என்ன விடயங்களை எக்ஸாம் போதுமே படிச்சுட்டு போகணும்னு சொல்கிறேன். ஒரு விஷயத்தை மட்டும் விடுங்க. என்னென்னு சொன்னால் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் தான் வரும் என்ற கதை, இல்லாட்டி ஹெச்என்ஓ த்ரீ தான் வரணுமென்ற கதை, அல்லது சவர்க்காரம் தான் வரணுமென்ற கதையை முதல்ல விடுங்க. இதெல்லாம் விடுங்க, இப்படி ஒன்றும் இல்லை. சரிதானே? எந்த ஒரு எந்த ஒரு என்ன சொல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டீச்சரோ அல்லது எந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆசிரியரோ இந்த மாதிரியான ஒரு எதிர்கூறலை மேற்கொள்ள மாட்டாங்க. சரியா? பிள்ளைகள் என்ன செய்யணும்னா கடைசி நேரங்களில் இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனுக்கு பின்னால் போயிட்டு ஏமாந்து போகிறாங்க. ஈவன் என்னிட்ட படித்த நேரடியான என்னிட்ட படித்த பிள்ளைகளும் கூட. ஸோ இப்போ இப்படி ஒரு இதையும் சொல்லுவாங்க. இப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் வந்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டும் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் வந்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டும் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னடா அது, இது என்ன பசில் கேம் விளையாடுறோமா? இல்லை தானே. அப்போ so kind request to my all my students, எல்லாருக்குமான ஒரு அறிவித்தல். ஸோ யாரும் இப்படியான கதைகளை நம்பிக்கொள்ள வேணாம். ஸோ என்னத்தை படிச்சுக்கு போகணும்னு நான் நேரடியான வகுப்பிலையும் இந்த ஆன்லைனில் படித்த பிள்ளைகிட்ட சொல்லணும், அதை திரும்பியும் சொல்லிக்கொள்கிறேன். இண்டஸ்ட்ரியலுங்கிறது ஒரு சிறிய ஒரு பாடம் உண்டு. சரியா? அந்த பலூனை நீ எவ்வளவுத்துக்கு ஊதி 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 பெருசாக்கி அந்த பாடத்தை கஷ்டமாக்குறீங்களோ அது உங்களை பொறுத்தது. ஆனால் ஒரு ஈஸியான பாடம். கெமிஸ்ட்ரியில் இருக்கிற மோஸ்ட் ஈஸியஸ்ட் சப்ஜெக்ட் அதுதான். அது எப்படி படிக்கணும் மட்டும் அதுக்குரிய எல்லைகளை சொல்லி வரும், கேட்டுக்கொள்ளுங்க. ஸோ இந்த வாயுக்கள் என்ற ஒரு தயாரிப்பில், இந்த வாயுக்களை பற்றின ஒரு கருத்தில், வாயுக்களை பற்றின கருத்தில் நாங்கள் ஹைதர்சன் வாயுவை தயாரிக்கிற முறை இல்லை நெஃப்தா அல்லது இயற்கை வாயுக்களை பகுதியாக தாழ்த்தி ஹைதரசனை பெற்றுக்கொள்ளுவோம். அதே மாதிரி நைதரசன் வாயுவை தயாரிக்கிற முறை திரவ வழிய பகுதி வட காய்ச்சி வடிப்போம். ஆக்சிஜன் வாயுவை தயாரிக்கிற முறை அதே மாதிரி திரவ வழிய பகுதி வட காய்ச்சி வடிப்போம். குளோரின் வாயுவை தயாரிக்கிற முறை கடல் நீரை மின்பகுப்பு செய்வதன் மூலமாக குளோரின் வாயு பெற்றுக்கொள்ளுவோம். அதே மாதிரி பாருங்க பிள்ளை, அந்த கடல்சார் உற்பத்திகளை பொறுத்த வரைக்கும் கடல்சார் உற்பத்திகளை பொறுத்த வரைக்கும் கடல்சார் உற்பத்திகளை பொறுத்த வரைக்கும் சோடியம் குளோரைட்டை தயாரிக்கிற முறை இல்லை, எங்களோட சோடியம் குளோரைட்டை நான் கடல் நீரிலிருந்து எப்படி நாங்கள் பிரித்தெடுப்போம் என்று எங்களுக்கு தெரியும். வழக்கமாக இந்த உப்பு பிரித்தெடுப்போம். அதே மாதிரி சொல்ல போனோம்னா இந்த சோடியம் கார்பனேட்டு என்ற ஒரு உற்பத்தி, சோடியம் கார்பனேட்டு என்ற ஒரு உற்பத்தி சோல்வே முறையில் இது மூன்று படிகளை நாங்கள் இதில் மூன்று படிகள் மூன்று பாத்திகளில் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளுவோம். சோடியம் கார்பனேட்டானது மூன்று மூன்று வித்தியாசமான மூலப்பொருட்களை மூன்று வித்தியாசமான மூலப்பொருட்களை நாங்கள் தாக்கமடைய செய்வதன் மூலமாக அம்புக்குரிய பாருங்க பார்ப்போம். அமோனியாவையும் இல்லை சோல்வே முறையில் சோடியம் குளோரைட்டையும் சிஓ டூ வாயுவையும் சேர்ப்பதன் மூலமாக சோடியம் பைகார்பனேட்டை உற்பத்தி செஞ்சு அதிலிருந்து நாங்கள் சோடியம் கார்பனேட்டை உற்பத்தி செய்து கொள்ளுவோம். அப்போ இந்த முறையை நாங்கள் படிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அமிலங்களோட உற்பத்திகள், அமில உற்பத்திகள், அமிலங்களின் உற்பத்திகளில் அமிலங்களின் உற்பத்திகளில் அமிலங்களின் காரங்களின் உற்பத்திகளில் அமிலங்களின் காரங்களின் உற்பத்திகளில் என்எச் த்ரீயை உற்பத்தி செஞ்சிருக்கிறோம். அதில் ஒரே ஒரு படிமுறையில் நிபந்தனைகளை மாற்றி மாற்றி நாங்கள் எப்படி என்எச் த்ரீ உற்பத்தி செய்யலாம். அதே மாதிரி ஹெச்என்ஓ த்ரீ என்ற ஒரு அமிலத்தை நாங்கள் மூன்று படிகளில் எப்படி ரைட் எப்படி நாங்கள் தொடுகை முறையில் அல்லது எப்படி நாங்கள் ஒஸ்வால்ட் முறை உற்பத்தி செய்யலாம். ஹெச் டூ எஸ்ஓ ஃபோவை நாலு படியில் ஊக்கி மாற்றிகளை பயன்படுத்தி எப்படி நாங்கள் உற்பத்தி செய்யலாம் தொடுகை முறையில். அமோனியம் நைட்ரேட் என்று சொல்கிற ரைட் இந்த உற்பத்திகளை மேற்கொண்டோம். அதே மாதிரி இந்த பசலைகளை எப்படி உற்பத்தி செய்து கொள்வது, பசலைகள் பசலைகளான அமோனியம் நைட்ரேட்டை உற்பத்தி செய்கிற முறை. அதே மாதிரி யூரியா பசலையை நாங்கள் உற்பத்தி செய்கிற இரண்டு முறைகளும் என்னென்ன, எப்படி எத்தனை படிகள் எத்தனை படிகள் உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி பிள்ளைகள் இந்த மின் பகுப்பு ரீதியாக மின் பகுப்பு ரீதியாக நாங்கள் என்னென்ன உற்பத்திகளை மேற்கொள்ளலாம். சோடிய உற்பத்தியை நாங்கள் எப்படி மின் பகுப்பு ரீதியாக மேற்கொள்வது. மக்னீசியம் உற்பத்தியை நாங்கள் நாலு படிகளில் எப்படி டஃப் கலத்தை நாங்கள் உற்பத்தியை மேற்கொள்வது. சோடியம் ஹைட்ரோக்சைட்டை நாங்கள் எப்படி சோடியம் ஹைட்ரோக்சைட் உற்பத்தியை நாங்கள் எப்படி மின் பகுப்பு ரீதியாக மேற்கொள்வது. அதே மாதிரி பிள்ளையால் இந்த வெப்ப வெப்ப முறைகள் மூலம் வெப்ப முறைகள் மூலம் வெப்ப முறைகள் மூலம் எப்படி நாங்கள் தூய டைட்டானியம் ஆக்சைடு எப்படி இரண்டு முறைகளில் மேற்கொள்ளலாம்ல. வெப்பத்தை மட்டுமே வழங்கி டைட்டானியம் ஆக்சைட்டை இரண்டு முறைகள் குளோரினேற்றல் ஆக்சியேற்றல் முறைகள் எப்படி நாங்கள் மேற்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் எப்படி நாங்கள் ஏமடைட்டில் இருந்து இதில் இருந்து எப்படி நாங்கள் இரும்பை நாங்கள் எப்படி நாங்கள் உற்பத்தி செய்து கொள்ளுவோம். இதில் எத்தனை கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மொத்தம் இருக்குது, இதில் மொத்தமாக ரிசோர்ஸ் புக்கில் எத்தனை கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்குது ரெண்டும்.
அதே மாதிரி நாங்கள் எப்படி இந்த அசட்டலின் வாயு உற்பத்தி செய்கிறது, அசட்டலின் வாயு எப்படி உற்பத்தி செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் எப்படி நாங்கள் கல்சியம் அதாவது பிள்ளையால் எப்படி நாங்கள் அசட்டலின் வாயு உற்பத்தி செய்கிறது, இதிலிருந்து பிள்ளையால் நாங்கள் எப்படி ஒரு வெளிற்றும் கருவியை உற்பத்தி வெளிற்றும் வெளிற்றும் கருவி உற்பத்தி செய்கிற முறைகள், வெப்ப முறைகளினூடாக வெளிற்றும் கருவியை உற்பத்தி செய்கிற முறைகள். அதே மாதிரி இந்த தாவர தாவரங்களில் இருந்து தாவரங்கள்ல இருந்து அதிலிருந்து புறப்படுற மூலப்பொருட்கள்ல இருந்து சவர்க்காரத்தை நாங்கள் உற்பத்தி செய்கிற நாலு முறைகள், சவர்க்காரம் உற்பத்தி செய்யப்படுற நாலு முறைகள். முதலாவது படி, இரண்டாவது படியில், மூணாவது, நாலு என்ன நடக்க போகுது. அதே மாதிரி இந்த உயிர் டீசல், இந்த பயோ டீசலை உற்பத்தி செய்கிற பயோடீசல் உற்பத்தி செய்கிற அஞ்சு படிகளில் பயோடீசல் எப்படி உற்பத்தி ஆகுது, அதிலிருந்து வார பக்க விளைவு சூத்திரங்கள் என்ன. அதே மாதிரி இந்த வினாகிரியை உற்பத்தி செய்கிற முறை என்ன, இல்லை இந்த வினாகிரி அசட்டிக் அமிலம் எப்படி நாங்கள் தாவர பதார்த்தங்களை எப்படி உற்பத்தி செய்கிறோம், இந்த மெத்தனால் எப்படி உற்பத்தி செய்ய உயிர் மெத்தனால் எப்படி உற்பத்தி செய்யுது, இந்த ethanol methanol ethanol C two H five O H methanol உற்பத்தி செய்கிற முறைகள். அப்போ நாங்கள் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. இந்த உற்பத்திகளில் இந்த உற்பத்திகளோட சேர்த்துல என்ஏஓஹெச் உற்பத்தி செய்கிறது, மேக்னீசியத்தை உற்பத்தி செய்கிறது, சோடியத்தை உற்பத்தி செய்கிறது, டைட்டானியம் ஆக்சைடு, இரும்பு, அசட்டலின், இந்த உற்பத்திகளோடு சேர்த்து நாங்கள் பிட்டர்ன் கரைசலிருந்து எப்படி நாங்கள் புரோமீனை உற்பத்தி செய்து கொள்வோம், இதிலிருந்து புரோமீனை உற்பத்தி செய்கிறதிலிருந்து இந்த உற்பத்திகள் எல்லாம் நாங்கள் படித்துக் கொள்வோம். ஸோ ஒரு விஷயத்தை சொல்ல கேட்டுக்கொள்ளுங்க, இண்டஸ்ட்ரியலுங்கிறது ஒரு சின்ன ஒரு பாடம், ஒரு சிறிய பாடம். இதோட சேர்த்து நான் சொல்லணும், இதோட சேர்த்து நாங்கள் இண்டஸ்ட்ரியலில் இதோட சேர்த்து எங்களுக்கு பல் பகுதியம் சம்பந்தமான அறிவும் இருக்கணும். இதோட சேர்த்து இந்த பல் பகுதியை சம்பந்தமான அறிவோடு பல் பகுதியை நுழைஜோட ஒன்றா சொல்ல பிள்ளையால் இந்த வாசனை திரவியங்களை பிரித்தெடுக்கிற முறைகளில் பகுதி வட காட்சி வடித்தல், இந்த பகுதி வட காட்சி வடித்தல், பகுதி வட காட்சி வடித்தல், அதே மாதிரி பகுதி வட காட்சி வடித்தல், அதே மாதிரி கொதி நீராவி காட்சி வடிப்பு தத்துவம், கொதி நீராவி காட்சி வடிப்பு தத்துவம், கொதி நீராவி காய்ச்சி வடிப்பு தத்துவம். அப்போ நாங்கள் இந்த இருபத்தி அஞ்சு முறைகளை நாங்கள் படித்து கொண்டு போகணும். ஸோ கடைசி நேரங்களில் உங்களை குழப்புறதுக்காக பல வழிகள் இருக்குது. அந்த பேப்பர் இந்த பேப்பர் குழப்புறதுக்கு இருக்குது. நான் சொல்லி தந்த மாதிரி இந்த இவ்வளவு விடயங்களையும் இருக்கிற விஷயங்களை தொகுப்பாக ஞாபகம் வச்சுக்கொள்ளும். ஒரு ஆள் உங்களை கேட்கார், ஹெச் டூ எஸ்ஓ படிச்சிட்டீங்களான்னு கேட்டால் ஹெச் டூ எஸ்ஓ உற்பத்தி எத்தனை படிகளில் நடக்கும்? எத்தனை படிகளில்? நாலு படிகளில் நடக்கும். ஒன்றாவது படியில் என்ன நடக்க போதாம்? எஸ்ஓ டூ உருவாகும். ரெண்டாவது படியில் என்ன உருவாக போதும்? எஸ்ஓ த்ரீ உருவாகும். மூணாவது படியில் என்ன உருவாக போதும்? H two S two O seven உருவாகும். நாலாவது படியில் H two S O four உருவாகும். இந்த படி இந்த படியில் நிகழ்கிற நிபந்தனை என்ன? தகனம். இந்த படியில் நிகழ்கிற நிபந்தனை என்ன? நாலு ஊக்கி அறைகளுக்குள்ளால நாலு ஊக்கி அறைகளுக்குள்ளால எஸ்ஓ டூ வாயு செலுத்தப்படும். முதலாவது அறையில் என்ன, ஏன் இவங்க இந்த ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் பிடிச்சி நிற்காங்கன்னா இந்த நாலு ஊக்கி அறைகளையும் பற்றின ஒரு கேள்வி ஒன்று வந்துட்டு இவங்களுக்கு தெரியாது. இவங்க யாருக்கும் இந்த டக்குன்னு தெரியாம விட்டா அதை கூட படிக்கிறேன். அடேப்பா, ஏன் அப்படி நீங்கள் ஒரு பக்கம் ஒரு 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 சைடால யோசிக்கீங்கள்? முழு சாப்டர் இவ்வளவு அந்த போர்டில் இருக்கிற மாதிரி முழு சாப்டர் அசட்டிக் அமிலத்தை உற்பத்தி செய்யணும்னா நாங்கள் எப்படி குளுக்கோஸ் உற்பத்தி செய்து கொள்ளுவோம், எத்தனால் எப்படி உற்பத்தி செய்து கொள்ளுவோம், பயோடீசல் உற்பத்தி செயல்முறைக்கு தேவையான கொழுப்பு அமிலங்கள் என்ன, அந்த தாவர விலங்கு எண்ணெய்களுக்கான சூத்திரம் என்ன, ஏன் அங்கே கிளிசரோலையும் பக்க விளைவு பொருளையும் இதை வேறு பிரிக்கிறோம், எப்ப அனுகூலம் பிரதிகூலம் என்ன? அப்போ நான் சொல்ல கதைகளை விளங்கிடுங்க. இண்டஸ்ட்ரியல் மைண்ட் மேப் என்ற ஒரு விஷயத்தில் இண்டஸ்ட்ரியலை இவ்வளவு தான் படிக்கணும், ஒரு லிமிட்டை வச்சுக்கொள்ளுங்க. சரிதான்? அந்த லிமிட்டை வச்சுக்கொண்டு இவரை உற்பத்தி செய்யணும்னா நான் சும்மா ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இந்த பாடத்தை நீங்கள் இந்த கடைசி நேரங்களில் மீட்டிக்கு போகணுமெண்டா, எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முதல்ல மீட்டிக்கு போகணுமெண்டா ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்ளணும் உங்களுக்கு. இண்டஸ்ட்ரியலை நான் சொல்லக்கூட நான் இரும்பு பிரித்தெடுப்பு மட்டும் சொல்கிறேன். இது என்ன ரிசோர்ஸ் புக், சரிதான்? இது நான் யூஸ் பண்ண ரிசோர்ஸ் புக். இந்த ரிசோர்ஸ் புக்கில் உங்களை எல்லாருக்கும் நான் அந்த ரிசோர்ஸ் புக்கு காட்டியிருப்பேன். இந்த வகுப்பில் வார எல்லாரும் இந்த ரிசோர்ஸ் புக்கை பார்த்துருப்பீங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லி தந்திருக்கிறேன்னா ஒரு ரிசோர்ஸ் புக்கை காட்டி இந்த இரும்பு உற்பத்தியில் நாங்கள் க பயன்படுத்துகிற தாக்கங்களில் எத்தனை தாக்கம் இரும்பு உற்பத்தியில் இருக்குன்னு சொல்ல நான் சும்மா நான் சொல்ல பிள்ளையால் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. இரும்பு உற்பத்தியில் மட்டும் அந்த ரிசோர்ஸ் புக்கில் மட்டும் இரும்பு உற்பத்தியில் மூணு ஆறு ஏழு எட்டு எட்டும் நாலும் பன்னெண்டும் மூணு பதினஞ்சு தாக்கம், பதினஞ்சு ரியாக்ஷன்ஸ் இருக்குது. இரும்பு உற்பத்தியில் மட்டும் பதினஞ்சு ரியாக்ஷன் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி தந்திருக்கிறேன். இந்த ரிசோர்ஸ் புக்கை எடுத்துக்கு அந்த பிரிண்ட் பண்ணி தந்து எல்லாரையும் அந்த தாக்கங்களை உங்களை ஹைலைட் பண்ண சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் நடக்கிற மொத்தமான தாக்கங்கள் பதினஞ்சு தாக்கம். அதில் இப்போக்கி ஒரு கிராஃப் ஒன்று வந்துச்சு.
இந்த கார்பன் மோனாக்சைடு உற்பத்தியோட சம்பந்தமான கிராஃப் உண்டு. இந்த வெப்பநிலை வீச்சில் இந்த கிராஃப் இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படும். அப்போ நான் சொல்லியிருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒன்று விளங்கி எடுங்கோ. இவ்வளவும் தான் அந்த இண்டஸ்ட்ரியலுங்கிற பாடம். எதிர்பார்க்க என்ற பின்னால் போக வேணாம். ஸோ நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு ஃபேமஸ் அல்லது எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டீச்சரும் பிள்ளைகளை இப்படி வழிகெடுக்க மாட்டாங்க. ஸோ கடைசி நேரங்களில் நீங்களாக வந்து இப்போ இப்போ இப்போக்கு இப்போக்கு என்ன செய்யணும்னா சிங்கள மொழி மூலமான டீச்சர்ஸ் மாதிரி அல்லது மற்ற மற்றவங்க வந்து இது எக்ஸ்பெக்டேஷன் வரக்குள்ள நீங்கள் என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லா நோட்ஸையும் விட்டுட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு பின்னால் போகிறீங்க. இது வழக்கமாக நடக்கிறது, அந்நேரம் இது நடக்கிற விஷயம்தான். அதால் பாதிக்கப்படுறது நல்லா செய்கிற பிள்ளையும் அதுக்கு பின்னால் போகும். கடைசி நேரங்களில் சோஷியல் மீடியாவை நீங்கள் ஒரு லிமிட்டோடு யூஸ் பண்ணி கொள்ளணும். கடைசி நேரங்கள் நீங்கள் கூடையாக சோஷியல் மீடியா யூஸ் பண்ணீங்கன்னா சும்மா அநியாயம் அநியாயமாக நீங்கள் என்ன செய்வீங்கன்னா குழம்பி கொண்டு போய்த்திருவீங்க. குழம்பு வேணாம்னு சொல்றதை நான் சொல்லுவேன். சரிதான். அப்போ இவ்வளவு தான் இண்டஸ்ட்ரியல் உற்பத்தி, இவ்வளோத்தையும் நீங்கள் விளங்கினே சரி. இப்போ இவரே அதாவது இவர் இவர் மின் பகுத்தமண்டா, இவர் இல்லை மகன் சோடியம் குளோரைட்டை நாங்கள் மின் பகுப்பு செய்தமண்டா, இங்கே பாருங்களா, சோடியம் குளோரைட்டை மின் பகுப்பு செய்தமண்டா ஒரு விளைபொருள் ஹைதரசன், ஒரு விளைபொருள் குளோரின், ஒரு விளைபொருள் என்ன என்ஏஓஹெச். இந்த மூணு பேரையும் தாக்கமடைய பாருங்க, இந்த அம்புக்குரிய திசையை பாருங்களேன். இந்த மூணு பேரையும் தாக்கமடைய விட்டமண்டா வர என்ஏஹெச்சிஓ த்ரீ. இந்த அம்புக்குறி மூணும் சேர்ந்தா தான் இவர் வரும். இவர் பிரிஞ்சா இவர் மூணு, இவர் மின் பகுத்தமன இவங்க மூணு பேரும் வருவாங்க. விளங்குது நான் சொல்றேன் நண்டு. அப்ப கல்சியம் ஒரு வெளிற்றும் கருவி வரணுமெண்டா, வெளிற்றும் கருவி வரணுமெண்டா இங்க பாருங்களேன், ஒரு உதாரணமா சொல்ல போகணுமெண்டா என்ன இருக்குதான் R C double bond O C H two C H C H two R C double bond O C H R C double bond O C H two. இவரால் இவருக்கு சோடியம் ஹைட்ரோக்சைடு சேர்த்தா சோப் வரும், இவருக்கு மெத்தனால் மெத்தனால் சேர்த்தா பயோடீசல் வரும். விலங்குட நான் சொல்ல பயோடீசல் வரும். இவ்வளவு தான் அந்த கன்செப்ட், இவ்வளவு தான். இப்போ சோடியத்தை உற்பத்தி செய்யணும்னா எங்களுக்கு தேவை என்ன? சோடியம் குளோரைட்டு தேவை. மெக்னீசியம் தேவைன்னா எங்களுக்கு சோடியம் குளோரைட் சரீரமா இல்லை, பிட்டர்ன் தான் தேவை. விளங்குதா? அப்போ என்எஸ் த்ரீ உற்பத்தி செய்யணும்னு சொன்னால் நைதரசனும் ஹைதரசனும் இருந்தா என்எஸ் த்ரீ வரும். ஹெச்என்ஓ த்ரீ தேவைன்னா நைதரசன் மட்டும் காணலாம், ஹெச்என் என்எஸ் த்ரீ தேவை. அப்போ இந்த கன்செப்டை சரியாக விளங்கி கொள்ளுங்க. அந்த மைண்ட் மேப்பை நீங்களாக தொகுத்து கொள்ளுங்க. தயவு செஞ்சு இந்த பேப்பர் இது வந்திருக்கு, அந்த பேப்பர் அது வந்திருக்குன்னு தயவு செஞ்சு அதுக்கு பின்னால் போக வேணாம். யாருமே நீங்கள் என்ன கோவிச்சு கொள்ளவே வேணாம். நாம வீடியோ போட்டதால சார் கதைக்காரா, இல்லாட்டி நாம போட்ட பிடிஎஃப் எல்லாம் நான் அப்படி ஒருத்தரையும் கதைக்கிறதில்ல. சரிதானே? நான் யோசிச்சு சொல்றதெல்லாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நான் கதையை சொல்கிறது. ஸோ நான் யாரையும் நான் பர்சனலாக நான் அட்டாக் பண்ணி கதைக்கவும் இல்லை, நான் அப்படி கதைக்கிறேன் இல்லை ஒரு நாளும். நான் உங்கள்கிட்ட சொல்ல விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்ல விஷயம் என்னென்னா, கடைசி நேரங்களில் எக்ஸ்பெக்டேஷனுக்கு பின்னால் போக வேணாம். நாங்கள் எல்லாத்தையும் படித்து முடிச்சு கெமிஸ்ட்ரி இருந்துச்சுன்னா என்ன எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுங்க, எங்க எக்ஸ்பெக்டேஷன் நாம் ஃபுல்லாக படிச்சுட்டு போகிறோம். கெமிஸ்ட்ரி செயின் மாதிரி, செயினில் ஒரு ஒரு கணு அருந்தாலும் அது கயிறு மாதிரி தானே பிள்ளையால், அது பேலன்ஸ் பண்ணுறதானே. அது க ஒரு ஒரு கணு அருந்தாலும் உங்களுக்கு அந்த தொடர் விட்டு போய்த்திரும். இதான் அந்த கெமிஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான விஷயம். அதுக்கு மாற்றீடு தான் ஐசிடி என்ற பாடம் தந்திருக்குது, மற்ற பாடங்களுக்கு மாற்றீடு பாடம் தரல. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் இந்த வேலை பார்க்க வேணாம். கடைசி நேரங்களில் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ள வேணாம். இந்த கன்செப்டை ரைட் ஒரு ஒரு தரம் இப்போ நீங்கள் என்னென்ன படிக்கக்கூட சும்மா நான் சொல்றேனே, சவர்க்காரத்துக்கு நாலு போட்டி, ஏன் நாலு போட்டி? ஏன் சவர்க்காரத்தை முதலாவது படி என்ன? சவர்க்காரமாக்கு. ரெண்டாவது புள்ளி ரெண்டாவது படி என்ன? சவர்க்காரத்தை இங்கிலீஷ் வேறு பிரிக்கிறது. மூணாவது படி என்ன? சவர்க்காரத்தை தூய்மையாக்கல் அல்ல சவர்க்கார நடுநிலையாக்கல். நாலாவது படி என்ன? சவர்க்கு உற்பத்திக்காக மாற்றுறது. அப்புறம் இதான் அந்த நான் இதுதான் சொல்லுவாரா இன்னைக்கு ஹெச்என்ஓ த்ரீ உற்பத்தியில் ரைட் இப்படி சொல்லணே, இரும்பு உற்பத்தி டைட்டானியம் ஆக்சைடு ரெண்டு படி, ஏன் ரெண்டு ரெண்டு போட்டு இருக்கிறேன்? டைட்டானியம் உற்பத்தி ஆக்சைட்டை உற்பத்தி செய்யணுமெண்டா ரூட்டைலில் இருந்து, இல்மனைட் இல்லை, ரூட்டைலில் இருந்து டைட்டானியம் ஆக்சைட்டை குளோரினேட்டல் செஞ்சு டிஐசிஎல்ஓ மாற்றுறது. பிறகு டிஐசிஎல்ஓக்கு ஆக்சியேட்டல் செய்து நாங்கள் டிஐ ஓட்டு தூயமான தூய்மையான டிஐ ஓட்டு மாற்றிக்கொள்வது. அதுக்கான வெப்பநிலை என்ன? தொள்ளாயிரத்தி ஐம்பது பாகசி வெப்பநிலை. கற்கரியை பயன்படுத்துகிறோம். அதில் வார அனுகூலம் என்ன, பிரதிகூலம் என்ன, இவ்வளோதான் கதை. சரி, அப்போ நான் சொல்ல விட விளங்கிட்டு தானே கடைசி நேரம் உங்களை நேரத்துக்குள்ள எடுக்க விரும்பல. சின்ன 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 நுணுக்கங்களை மட்டுமே பயன்படுத்தி ஃபுல் கன்செப்ட் செய்து கொள்ளுங்க. அந்த கேள்வி எப்படி வரும்னு பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே? ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும்.